வணக்கம் நண்பர்களே, நம்ம சத்குரு சாய்ராம் டிராவல் சார்பாக ஓரளவு குறைஞ்ச பட்ஜெட்டில் காசி, அலகாபாத் இந்த மாதிரி ஊர்களுக்கு சுற்றுலா நடத்திட்டு வர்றோம். ஏற்கனவே மூன்று முறை தாய்லாந்துக்கும் பட்ஜெட்டாக போயிட்டு வந்துட்டோம். இப்போ முதல் முறையாக மலேசியாவுக்கு ஓரளவுக்கு பட்ஜெட்டான ஒரு ட்ரிப்பு வெறும் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போக வர விமான கட்டணம் சேர்த்து நான்கு பகல் மூன்று இரவு மலேசியா சுற்றுலா. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, இந்த சுற்றுலா சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். நவம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு, அதாவது எட்டாம் தேதி காலையில் நம்ம மலேசியாவில் இருக்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராம் அமைக்கப்பட்டுள்ளது. பதினொன்றாம் தேதி இரவு சென்னையில் இந்த சுற்றுலா நிறைவடைகிறது. ஸோ நான்கு பகல் மூன்று இரவு. கட்டணம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. Chennai to Malaysia, Malaysia to Chennai flight ticket மற்றும் மூன்று இரவுகள் த்ரீ ஸ்டார் லெவலில் உள்ள ஹோட்டலில் ஏசி அறைகள், சுற்றி பார்ப்பதற்கு சொகுசு வாகனம். மலேசியா சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா Putrajaya mosque, prime minister's office, Seri Saujana bridge மற்றும் lake view, Genting Highland trip, அதில் two way cable car ride, Batumalai Murugan கோவில் மற்றும் கேஎல் சிட்டியில் உள்ள கிங்ஸ் பேலஸ், நேஷனல் மானுமெண்ட், சுதந்திர தின சதுக்கம், ட்வின் டவர்ஸ், கேஎல் டவர்ஸ். கட்டணம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுல நீங்கள் ஐந்து நபர்களாக வந்தால் உங்களுக்கு ஒரு சிறிய டிஸ்கவுண்ட் வழங்கப்படும். எனவே நண்பர்களே, நமது சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் உடைய ஒரு பட்ஜெட் மலேசியா ட்ரிப்புக்கு நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டுடைய முன்பக்கத்தையும் உங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய முன்பக்கத்தையும் அட்ரஸ் இருக்கிற பக்கத்தையும் போட்டோ எடுத்து நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப வேண்டியிருக்கும். இந்த பட்ஜெட் மலேசியா ட்ரிப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் மறக்காம தெரிவிக்கவும். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நமது ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனையும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.